பாவம் இல்லையா, வயசானவர். நான் தூக்க ரெடியா தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும்.
எட்டு வாங்க.
வைக்காம இங்க வந்து கல்வெட்டு இருக்கு, அடுத்த லைன் இங்க உங்களுக்கு இல்ல, கல்வெட்டே கிடையாது.
சரி சரி. அது ஏன் மேடம் அப்படி இருக்குது? அது ஏன் மேடம் அப்படி இருக்குது?
அதான் முறை மாதிரி வந்து வச்சிருக்காங்க சார்.
சரி சரி
ஒருவேளை கட்டட அமைப்புனால அப்படி கள்ள
நீங்க
சரி
விவரங்களே தெரியல. வரலாறுகள் வந்து முழுமையாக தகவல்கள் கிடைக்கல.
சரி. கண்டிப்பாக. ஓகே
உடைய இதெல்லாம் இருக்கு பாருங்க.
Okay madam.
அந்த கட்டடத்துக்கு மேல கல்லு இது பாதி இருக்குது, அந்த பக்கம் ஃபுல்லா கல்லே இல்லை. அதான் வியூ சார், இந்த பாம்பு இருக்கு மேடம்.
சிலையோட சேர்ந்து கல்வெட்டு
ஒரு அம்மா இருக்காங்க, என்னன்னு தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம திரும்ப ஆய்வு கொடுக்கணும். இதெல்லாம் ஹையர் ஆஃபீஸருங்கெல்லாம் கேட்டு அடுத்ததான் இதெல்லாம் வந்து.
ஆமாவா இல்லையாப்பா? அதான் கேளுங்க.
கை சரியில்லை சார்.
அது தெருக்குள்ள விளையாடுவாங்க. அப்புறம் முடிய ஒரு புள்ள
அதை 2-3 பேர் சார் அதை தூக்கி உட்கார வச்சா தான் அடுத்து தூக்க முடியும்.
புரியுது சார்.
சரி வரேன்.
தூக்கி மேல வச்சு.
ரைட்டு, இந்த கீழே வரைக்கும் நல்லா அப்படியே இங்கே வரைக்கும் இருக்கு. இது வரைக்கும் அப்படியே கை சுண்ணாம்பு இருக்கு. இங்கே கீழே கீழே இங்கே தான் அடியில் அடிப்பகுதியில் சென்னையில் தான்.
ஆ.
ஊர்களிலும் அப்படின்னு வந்திருக்கு. தாயமும் அப்படின்றாங்க. நஞ்சை பல ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த நஞ்சை புஞ்சை ரெண்டுமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஏன்னா 6500 ஏக்கர் இருக்குல்ல சத்திரத்துக்கு.
சரி.